S I R மிக மிக முக்கியம். திமுக இதை எதிர்க்கிறது. இன்னைக்கே அனைத்து கட்சி கூட்டம் கூட்ட போறோம்னு சொல்லியிருக்காங்க. அதிமுக வரவேற்றிருக்கிறது. அதனால சார் இது எந்த கட்சியெல்லாம் எதிர்க்குதோ அவங்கெல்லாம் நாங்கள் கள்ள ஓட்டு போட்டு தான் ஜெயிச்சோம் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. ஓட்டு இருக்கிறவன் தான் போடணும், இல்லாதவன் இருக்கக்கூடாது, இருக்கிறவன் இல்லாமல் போயிடக்கூடாது. இதுதான் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுடைய வேலை. திமுக எதிர்க்கிறது என்று சொன்னால் இப்போ அடுத்தது இதில் என்ன பண்ணாங்க, முஸ்லிம்கள் பெண்கள் ஓட்டு நீக்கப்படுகிறது அப்படின்னாங்க. இப்போ நீக்கின லிஸ்ட் எடுத்து பார்த்தால் தெளிவாக அந்த மாதிரி இல்லை என்று சொல்லி ஹிந்துல இதற்கு சாதகமாக SIR எதிர்த்து எழுதுகிற அதே நிறுவனம் இப்போ எந்த கட்சியெல்லாம் எதிர்க்கிறதோ அவங்கெல்லாம் இத்தனை நாள் கள்ள ஓட்டு போடுறேன்னு அவங்களா ஒரு த இது கொடுக்குற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இதில் வந்து மிகப்பெரிய அளவில் கேஸ் போட்டு பார்த்துட்டாங்க. ஸோ பீகாரில் இன்னைக்கு யாரெல்லாம் மிகப்பெரிய வழக்கறிஞர்கள், கான்ஸ்டியூஷன் எக்ஸ்பர்ட்ஸ் அத்தனை பேரும் வச்சு பார்த்தாச்சு. கடைசியாக என்ன சொன்னாங்க, ஆதாரை ஏற்றுக்கணும்னாங்க. ஆதாரை ஏற்றுக்கணும்னு சொன்னப்போ என்ன சொல்லிட்டாங்க, ஆதாரை ஐடி ப்ரூஃபாக எடுத்துப்போம், அதை தவிர வேற ப்ரூஃப் இருக்கணும் அப்படின்ட்டாங்க. ஸோ நாற்று நடுற வரைக்கும் இந்திக்காரங்க, இந்த இந்திக்காரங்களாம் எப்படி சார் வந்தாங்க அது தெரியுமா உங்களுக்கு? எப்போ அதிகமாக வந்தாங்கன்னு ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்போதில் நம்ம மவுண்ட் ரோட்டில் ஒரு பில்டிங் கட்டினார் திரு கருணா கருணாநிதி அவர்கள். அன்றைக்கி புதிய தலைமைச் செயலகம்னு கட்டினாங்க. அது கட்டுறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்பது எண்டு வர வர அது அவர் பதினொன்றுக்குள்ளே முடிச்சுட்டு தன்னுடைய சாதனையாக காட்டணும் அப்படின்னு பார்த்தார். லேட்டாக போகுதுன்னு ஒன்றா கான்ட்ராக்டரை கூப்பிட்டு, யோ எல்லாரையும் எத்தனை பேரை வேணால் கூட்டிட்டு வா, முடிச்சாகணும் அப்படின்னு சொல்லி. இது எல்லா முதலாளிகளும் சொல்கிறது. இன்னொன்று, ஏன் சார் தமிழ்காரனை வைனா சார், இப்போ பத்து பேர் வச்சேன்னா நாலு பேர் லீவ் போடுறான், வரவனும் மட்டையாக இருக்கான், வேலை செய்ய மாட்டேன்றான் அப்படின்றாங்க. ஸோ இந்த பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இதில் வெ வெளிமா வெளிமாநில தொழிலாளருங்கிறது அதிகபட்சம் போனால் பத்து லட்சம் கூட வராது. மொத்தம் அஞ்சு கோடியில் பத்து லட்சங்கிறது மிக மிக குறைவு. அது கூட அதிகமாக தொழிற்பேட்டைகள் இருக்கிற இடம் தான் மெயின்லி ஈரோடு அந்த மாதிரி இருக்கும், கொஞ்சம் சிப்காட் இருக்கிற இடத்துல இருக்கும், கும்மிடிப்பூண்டி அதுக்கிட்ட. அதில் எத்தனை பேருக்கு ஓட்டு இருக்குன்னு சொல்ல முடியாது. எனவே திமுக ஆட்டம் கண்டுள்ளது. SIR ஒழுங்காக செய்யப்பட்டால், நேர்மையான ஓட்டுக்கள் மட்டுமே வந்தால் அந்த முடிவு தான் கரெக்டான முடிவாக அமையும்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலுக்காக அரசியல் விமர்சகர் Devapriya அவர்கள் இணைந்திருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
தமிழகத்துக்கு SIR எனப்படக்கூடிய சிறப்பு சீர்திருத்தத்தை தேர்தல் ஆணையம் கொண்டு வந்திருக்கு. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்திலேருந்து தமிழக அரசு, அதாவது திமுக வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, முதல்ல இதில் மிக அற்புதமான செயல்பாட்டை நேத்திக்கு நயினார் நாகேந்திரன் செஞ்சிருக்கார். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆர்கே நகர் தேர்தல் நடத்துறதுக்கு முன்னாடி முப்பதாயிரம் ஓட்டர்கள் திருத்தமாகி நீக்கப்பட்டிருக்காங்க. அதனால முழுக்க இங்கே கம்ப்ளீட்டாக செக் பண்ணிட்டு தான் தேர்தல் வைக்கணும்னு ஹைகோர்ட்டில் வழக்கு போட்டு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் கடைசியில் பண்ணல. ஸோ எல்லா எந்த ஒரு மாவட்ட மாநில மாநிலம் ஃபுல்லாக எந்த தொகுதியிலும் ஒழுங்கான முறையில் இருக்கிற ஓட்டர் மாத்திரம் இருக்குங்கிற மாதிரி இல்லை. இப்போ நானே முதல்ல அப்பாவோட இருந்தேன், அப்புறம் தனியாக வீட்டுக்கு வந்தேன். அப்பா வீட்லேயும் ஓட்டர் ஐடி இருந்தது, அம்மா நான் குடியிருந்த வீட்லேயும் இருந்துச்சு. எழுத நீ எழுதுறதுக்கு கொடுத்தாச்சு. எனக்கு அப்படி இருந்தது, என் மனைவிக்கு இருந்தது. இதுலேயே இன்னும் ஊர்லேருந்து வந்த என் ஃப்ரெண்ட் என்ன சொல்லுவான், ஊர்லேருந்து ஊரில் ஒன்று இருக்குது, இங்கே ரெண்டு வீட்டில் இருக்குது அப்படிமா. இது மாதிரி நிறைய பேருக்கு நடக்குது. இப்போ நீங்கள் ஓட்டு போடுற லிஸ்ட்டே எடுத்துக்கிட்டிங்கன்னு பர்சன்டேஜ் பார்த்தால் கிராமத்துலலாம் எழுபது பர்சன்ட் வரும். அதே மெட்ராஸ் சென்ட்ரல் மெட்ராஸ்லலாம் நாற்பத்தஞ்சு ஐம்பதுங்கிறோம். ஏன்னா பா பாதி பேருக்கு டபுள் ஓட்டு இருக்கிறது. இதை தாண்டி வேலைக்கு வெளியூருக்கு போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, நீக்கணும். அது எத்தனை பேர் நீக்கிறோம்? இறந்து போயிட்டா, இப்போ எங்கள் அப்பா இறந்து போய் மூணு நாலு வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் எழுதி கொடுத்தாச்சு, அவங்க நீக்கலைன்னா என்ன பண்ணுறது? ரெண்டாயிரத்தி எட்டுல நான் தனி கொடுத்தன வந்தேன். அப்போ போய் ரேஷன் கடையில் போய் எழுதி கொடுத்து ஆலந்தூரில் இருக்கிற தாலுகா ஆஃபீஸில் போய் எழுதி கொடுத்தோன்னா அவங்க ஓகே பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு புது கார்டு கொடுத்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் எங்கள் அப்பா திருப்பி நீக்கிற சொன்ன வரைக்கும் நீக்கலை. சரி, போட்டிருந்தா இன்னொரு அரை கிலோ சக்கரை கிடைக்குது இருபத்தஞ்சு ரூபாய்க்கு, வெளியில் நாற்பத்தஞ்சு ரூபாங்கிறதுனால பல பேர் இது பண்ணுறதில்ல, எடுக்கணும். இப்போ இந்த special intensive revision பண்ணுறப்போ ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் போயிட்டு உங்கள் இந்த வீட்டில் நாற்பது பேர் இருக்காங்க, ஐ மீன் நாலு பேர் அஞ்சு பேர் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்களா? ஒருத்தர் போன தடவையே எண்பத்தி ரெண்டு வயசு, இப்போ போன வருஷம் தான் தவறினார் அப்படின்னா அவங்க பேர் எடுக்கணும். இப்போ இல்லை இங்கே மகேஷ்னு ஒருத்தர் இல்லை சார், அவங்க வாடகைக்கு அவங்க மூணு வருஷம் ஆச்சு, அப்போ அந்த பேரை நீக்கணும். இப்போ கிட்டத்தட்ட இதில் பீகாரில் அறுபத்தெட்டு லட்சம் பேரை நீக்கணும்னு முதல்ல வந்துச்சு. அதில் எவ்வளோ பேர் பார்த்தா இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் இறந்து போனவர்கள், ஒரு எட்டு லட்சம் பேரை கண்டே பிடிக்க முடியல, இன்னொரு இருபது லட்சம் பேர் வேற இடத்துக்கு போயிட்டாங்க. இப்போ இதை இதில் என்ன தப்பு இருக்கு? சரி, இப்போ நீ இதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க இன்னொன்று புரிஞ்சுக்கணும். அதுக்கு பீகாரை பொறுத்த வரைக்கும் அத்தனை எந்த அளவுக்கு கோர்ட்டில் போய் சண்டை போட முடியுமோ அவ்வளவு வழக்குகள் போடப்பட்டது. ஒரு பக்கம் பிரசாந்த் பூஷன் தனியாக போட்டார், அவர் இந்தியாவிலேயே டாப் மோஸ்ட் லாயர் இந்த மாதிரி இப்போ தனியே இப்போ தனியாக வழக்கு போடுறதில்ல. இந்த பக்கம் காங்கிரஸ் சார்பாக கபில் சிபல், அபிஷேக் மனு சிங்வி எல்லாம் அவங்களுக்கு ஈக்குவலான ஒரு இந்த க காண்ட கான்ஸ்டியூஷன் மேட்டரில் கிடையாது, அவங்க எல்லாரும் அட்டன் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு ஜனாதிபதி எவ்வளோ பவர்ஸ் இருக்கோ, சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவுக்கு எவ்வளோ பவர்ஸ் இருக்கோ அதுக்கு ஈக்குவலாக எலெக்ஷன் கமிஷனுக்கும் உண்டு. ஸோ எலெக்ஷன் கமிஷன் பண்ணுறதுல திட்டமிட்டு தப்பு நடக்குதுன்னு ப்ரூவ் பண்ணாலே ஒழிய த ஜஸ்டிஸ் வந்து ஒன்று ஐ மீன் கோர்ட்டு எதுவும் பெருசாக பண்ண முடியாது. அவங்க ஒரே ஒரு வேண்டுகோள் வச்சாங்க, கடைசியாக எல்லாம் பண்ண உடனே டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க தேர்தல் வரைக்கும். அவங்க போன செப்டம்பர் முப்பத்தொன்னுன்னு டேட் வச்சுருந்தாங்க. இப்போ நேற்று தான் உங்களுக்கு பீகார் தேர்தல் ஒரு வாரம் அது வரைக்கும் பண்ணலான்னு சொல்லியாச்சு. இந்த இதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, யார் யார் இப்போ நார்மலாக என்ன பண்ணுவாங்கன்னா ஜனவரி மாதம் ஒரு தேதியை கொடுத்து இந்த தேதியிலேருந்து அடுத்த மாதம் இந்த பத்தாம் ஜனவரி பத்துலேருந்து பிப்ரவரி பத்து வரைக்கும் எல்லா ஓட்டர் லிஸ்ட்டை நாங்கள் அப்லோ ஆன்லைனில் போடுவோம், முனிசிபாலிட்டி ஆஃபீஸ் அங்கங்கே போடுவோம், போய் உங்கள் பேர் இருக்கான்னு பாருங்கள், இல்லைன்னா சேர்த்துக்கங்க அப்படிம்பாங்க. ஆனால் நம்ம யாரும் போய் பார்க்கறதில்ல, சரியா? இப்போ இப்போ இப்படி எல்லாம் பண்ணாமல் கடைசியில் என்ன பண்ணுவாங்க, பூத்துக்கு போயிட்டு எனக்கு ஓட்டு இல்லை, யார் யாரெல்லாம் சொல்லியிருக்காங்க, சோ ராமசாமி சொல்லியிருக்கார், சிவாஜி ஒரு தடவை சொல்லியிருக்கார், விவேக் சொல்லியிருக்கார், இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச பெரிய பெயர்கள். ஸோ இதையெல்லாம் தடுக்கணும்னு சொன்னால் எவ்ரி டென் இயர்ஸ் இந்த மாதிரி ஸ்பெஷல் இன்டென்சிவ் பண்ணும். கடைசியாக தமிழ்நாட்டில் நடந்து இருபத்தி மூணு வருஷம் ஆயிடுச்சான். ஸோ அப்போ கண்டிப்பாக பண்ணணும். இதை தாண்டி இறந்தவர்கள் பேரை நீக்கணும். இப்போ வாடகை வீட்டில் இருந்துட்டு ஒருத்தருக்கு மூணு ஓட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதை நீக்கணும்.
இப்போ குறிப்பா சென்னையில மட்டும் பார்த்தீங்கன்னாவே வட மாநிலத்திலிருந்து வந்தவங்க சென்னையில கொஞ்சம் அதிகமா வேலை பார்த்துட்டு தான் இருக்காங்க. அவங்களோட லிஸ்ட்லாம் எப்படி சார் கணக்கெடுக்கிறது?
இல்லை சென்னையெலாம் இல்லை, நீங்கள் நாற்று கூகுளில் போய் தேடி பாருங்கள், நாற்று நடுறதுக்கு கூட வட மாநிலத்தவர்கள் யூஸ் பண்ணுறோம். நாங்கள் நாற்று எங்கள் கிராமத்தில் உள்ளுக்குள்ளே தான் நாற்று இருக்குது சார். பிரச்சனையே அவங்களுக்கு ஓட்டர் ஐடி இருக்காது சார். இப்போ மெட்ரா இப்போ நம்ம பேங்க் மேனேஜர் ஒருத்தர் இருக்கார், அவர் ஹிந்திக்காரராக இருக்கார். ஓகே, நம்ம டிஜிபி எடுத்துக்கோங்க, முன்னாடி இருந்த டிஜிபி சந்தீப் ராத்தோரா யாரும் இருந்தாங்களா? அவங்களுக்கு இங்கே ஓட்டு இருக்குமா இருக்காதா? அவர் வட மாநிலத்தவர் தானே. இப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன தீர்ப்பு கொடுத்துச்சு நம்ம கரூர் கேஸில்? நீங்கள் இது ரெண்டு ஐபிஎஸ் அதிகாரியை தமிழ்நாடு கேடரில் இருக்கணும், ஆனால் தமிழ்நாட்டில் படித்து வந்திருக்க கூடாது அப்படி. அப்போ அவங்களுக்கு ஓட்டு இருக்குமா இல்லையா? தமிழ்நாடு கேடரில் ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆகி டிஜி ஐஜி லெவலில் ஒருத்தர் வந்திருக்காருன்னா அவங்களுக்கு இங்கே ஓட்டு இருக்கும். இப்போ இப்போ க புதுசாக ஒரு கட்டுமான கம்பெனிக்கு க நம்ம இவர் கூர்கா இந்த மாதிரிலாம் ரொம்ப நாளாக கூர்காக்கள் எல்லாமே நேபாளிலேருந்து வருவாங்க. அது மாதிரி வர்றவங்களுக்கு எடுத்த ஒன்றும் ஓட்டு இருக்காது, தனியாக தான் வந்திருப்பாங்க. இப்பெல்லாம் பார்த்தா குடும்பத்தோட கூட வர்றாங்க. அப்படி தொடர்ந்து ஆறு மாதம் ஒரு வருஷம் இருந்தால் அவங்க இங்கே வாங்கலாமா இருக்கும். இங்கே வாங்கினா அங்கே எடுக்கணும், அங்கே வாங்கினா இங்கே எடுக்கணும் சார். இங்கே அவங்க சிட்டிசன் ஆகிட்டாங்க, அவங்க வேலை செய்கிறாங்க, இங்கே சம்பளம் கிடைக்கணும், இங்கே உங்கள் வேலை அவனுக்கு இங்கே இருந்தால் அங்கே ஓட்டு இருக்கக்கூடாது, அங்கே இருந்தால் இங்கே இருக்கக்கூடாது. ஏன்னா இப்போ ரேஷன் கார்டுக்கு ஒன் ஓட்டு ஒரு ரேஷன் எங்கே வேணால் வாங்கலாம்னு சொல்கிறாங்க. நானும் வாங்கினதில்லை, பெரும்பாலானோர் நம்ம ட்ரை பண்ணலாம். அந்த மாதிரி இதையும் பண்ணலாம். இப்போ இதில் ஒரே இன்னொரு உதாரணம் கொடுக்குறாங்க, மோடி சார். மோடி சார் இப்போ டெல்லியில் எத்தனை வருஷமா இருக்காரு? பதினோரு வருஷமா பிரதமராக டெல்லியில தான் இருக்கார். ஆனால் இன்னைக்கும் அவர் ஓட்டு காந்தி நகர்ல தான் வச்சிருக்காரு, அங்கே தான் போய் போட்டு வர்றாரு. இப்போ டெல்லியில வச்சுக்கல இல்லை, இப்போ டெல்லியில அவர் நினைச்சிருந்தா மாத்திருக்க முடியும். இப்போ ரிவர்ஸ்ல பார்த்தீங்கன்னா மன்மோகன் சிங் காலத்துல என்ன பிரச்சனை இருந்ததுன்னு சொன்னால், அவர் டெல்லியில தோத்து போயிட்டார். அவரை ஜனாதிபதி பிரைம் மினிஸ்டர் ஆக்கணும்னு சொன்னா ராஜ்யசபால தான் ஆக்கணும். ராஜ்யசபால காங்கிரஸுக்கு எங்க இன்னைக்கு தமிழ்நாட்டில் காங்கிரஸ்ல அவங்களுக்கு இருக்கிறது பத்து நாலு பேர் பத்து பேர் தான். அப்போ கர்நாடகாலேயோ எங்க தெலுங்கானாலேயோ அந்த மாதிரி அப்போ அஸ்ஸாம்ல தான் இருந்ததுன்னு சொல்லிட்டு அவரை அஸ்ஸாம்ல கொண்டு போய் பண்ணாங்க. அப்போ சட்டம் என்ன சொல்லுச்சுன்னா, ஒருவர் ராஜ்யசபால தேர்ந்தெடுக்கப்படணும்னா அந்த ஸ்டேட்ல அவர் ஓட்டர் இருக்கணும். அதுக்காக அவர் அங்கே ஓட்டு மாத்திக்கிட்டார். ஸோ ஒவ்வொரு தடவையும் தேர்தல் அப்போ அங்கே போடுவார். அதுக்கப்புறம் சட்டத்தை மாற்றிட்டாங்க. ஸோ இப்போ அந்த ஸ்டேட்டில் இருக்கணும் இல்லை, இந்தியர் எங்கே வேணால் எங்கே வேணால் போட்டி போடலான்னு இருக்கு சார். ஒருத்தருக்கு ஒரு ஓட்டு இருக்கணும். இப்போ ரெண்டு விஷயம் எடுத்துக்கோங்க. இப்போ நாற்பது லட்சம் ஓட்டர்கள் பிஜே பீகாரில் என்ன சொன்னாங்க, அறுபத்தெட்டு லட்சம் பேர் நீக்கினேன்னாங்க. அதுக்கப்புறம் அத்தனை நீக்கப்பட்டவர்கள் தொகுதி வாரியாக ஆன்லைனில் போட்டாங்க. ஆன்லைனில் அந்தந்த முனிசிபாலிட்டி ஆஃபீஸில் ஓட்டுறாங்க. அதை பார்த்துட்டு எத்தனை பேர் வந்து என் ஓட்டு நீக்கப்பட்டிருக்குன்னு ப கேட்டாங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. சரியா? அப்படின்னா வந்து இன்னும் சொல்ல போனால் என் ஓட்டு ரெண்டு இடத்துல இருக்குன்னு திருப்பி நீக்க சொன்னவங்க இன்னும் நிறைய பேர் இருக்கு.
ஸோ செத்து போனவங்க ஒரு சில பேர் வந்து இருந்திருக்கலாம் சார். இப்போ ஒரு த தமிழ்நாட்டில் இன்றைக்கி அஞ்சு அஞ்சு கோடி ஓட்டர்ஸ். ஒரு பிரச்சனை ஒரு ஐநூறு பேருக்கு இருக்குன்னா அது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் நாற்பது லட்சம் ஓட்டர் டூப்ளிகேட்டுன்னு வச்சுக்கோங்க. டூப்ளிகேட் ஓட்டு இறந்தவர்கள் அப்படின்னா ரெண்டு ஓட்டு இருக்கிறது அப்படின்னா ஒரு தொகுதிக்கு இரநூறு தொகுதி நாற்பது லட்சம்னு வச்சுக்கிட்டா ஒரு தொகுதிக்கு இருபதாயிரம். போன எலெக்ஷனில் உங்களுக்கு ஆயிரத்துக்கு கீழே த வெற்றி தோல்வியை மா தீர்மானிச்சது கிட்டத்தட்ட ஏழு தொகுதி, ரெண்டாயிரத்துக்கு கீழே எட்டு தொகுதி. ஸோ பதினஞ்சு தொகுதி ரெண்டாயிரம் ஓட்டு கீழே, ஐயாயிரத்துக்கு கீழே போனால் இருபத்தி நாலு தொகுதி வருது. ஸோ இந்த இருபத்தி நாலு தொகுதியில் இப்போ இருபதாயிரம் ஓட்டு நீக்கினால் அந்த இருபதாயிரத்துல எத்தனை போலாச்சுன்னு தெரியாது. போகாமல் போடாமல் போடாமல் இருந்தால் வேற விஷயம், இப்போ போட்டிருந்தா என்ன ஆகும், யார் போட்டாங்க? ஸோ இதை நீக்கிறது கம்பல்சரியாக செய்யணும். ஆனால் எல்லா கட்சியும் அவங்களுக்கு சார் பூத் ஏஜென்ட்னு வைக்கிறாங்க. இப்போ ஒரு பூத்தில் இப்போ ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு பேர் இருந்தாங்க, இந்த முறை ஆயிரமாக குறைக்க போகிறாங்க. இப்போ திமுகவும் அதிமுகவும் ஒரு பூத்துக்கு பத்து பேர் ஏஜென்ட்டுன்னு, அப்போ நூறு பேருக்கு ஒரு ஏஜென்ட் இருக்க போகிறாங்க. இப்போ நூறு பேர்னா கிட்டத்தட்ட இருபது வீடு இல்லை முப்பது முப்பது வீடு வச்சுக்கோங்க. மூணு ஓட்டு ஒரு வீட்டுக்குன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா முப்பது வீட்டுக்கு ஒரு முப்பது வீடுன்னா இந்த பக்கம் பத்து, ஒரு தெருவுக்கு ஒரு பூத் ஏஜென்ட் இருக்க போகிறார். அவங்க பார்க்க முடியாதா? ஸோ இது க எல்லா பூ அதுதான் சுப்ரீம் கோர்ட்டும் சொல்லிச்சு, பூத் ஏஜென்ட்ஸ் போய் ஹெல்ப் பண்ணுங்க. ஓட்டு இருக்கிறவன் தான் போடணும், இல்லாதவன் இருக்கக்கூடாது, இருக்கிறவன் இல்லாமல் போயிடக்கூடாது. இதுதான் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுடைய வேலை. திமுக எதிர்க்கிறது என்று சொன்னால் இப்போ அடுத்தது இதில் என்ன பண்ணாங்க, முஸ்லிம்கள் பெண்கள் ஓட்டு நீக்கப்படுகிறது அப்படின்னாங்க. இப்போ நீக்கின லிஸ்ட் எடுத்து பார்த்தால் தெளிவாக அந்த மாதிரி இல்லை என்று சொல்லி ஹிந்துல இதற்கு சாதகமாக SIR எழுத்து எழுதுகிற அதே நிறுவனம் பெரிய ஆர்டிக்கல் எழுதியிருக்கு. உங்களுக்கு வேணாலும் நான் ஷேர் பண்ண முடியும். இதற்கு அடுத்தது என்ன சொல்லுவாங்க, வந்து இந்த கட்சி எடுக்கல அந்த கட்சி எடுக்கல, நமக்கு ஆளுங்கட்சிக்கு நீக்க ஒன்றும் இல்லை. அண்ணாமலை சொன்னார் ஒரு லட்சம் பேரை கோயம்புத்தூர் அவர் நின்ற தொகுதியில் நீக்கப்பட்டது. நான் சொன்னேன், நீங்கள் இதை சொல்றது இன்னைக்கு சொன்னதை எலெக்ஷனுக்கு முன்னாடி போய் தடுத்துருக்கணும். அதாவது க ஆக்சிடென்ட் ஆனப்புறம் சொல்றதுக்கு முன்னாடி உன் வண்டியை முன்னாடியே ரிப்பேர் பண்ணியிருக்கணும், வரும் முன்னர் கா காக்க வேண்டும். அதனால இது வந்து சொல்லி முன்னாடியே சொல்லி பண்றாங்க. இப்போ எல்லா கட்சிகளும் உதவி செய்யணும். இப்போ இல்லாத ஓட்டரை நீக்கணும். ஒருத்தருக்கு ரெண்டு மூணு ஓட்டு இருந்தால் அது நீக்கப்படணும். இப்படி நீக்கினால் குறைந்தபட்சம் என்னை பொறுத்த வரைக்கும் நாற்பது ஐம்பது லட்சம் குறையும். ஸோ இப்படி இருக்கிறப்ப கரெக்டான ஓட்டர் போடுவாங்க. சரி, எல்லா ஓட்டும் போலாகும்னு நான் சொல்ல, இரு ஒரு தொகுதிக்கு இருபதாயிரம் இருக்குன்னால், பட் இப்போ ம மதுரை மெட்ராஸ் சென்ட்ரலில் இப்போ நாற்பத்தஞ்சு சதவீதம் தான் போன தடவை ஆச்சு. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அங்கே இருபது சதவிகிதம் டூப்ளிகேட் ஓட்ஸ் இருக்கும். மீன் டூப்ளிகேட்னா ஒருவருக்கு ஒன்றுக்கு மேல் ஓட்டு. இன்னொன்று ஒரு அஞ்சு சதவீதம் செத்து போனவங்க இருப்பாங்க. இன்னொரு அஞ்சு சதவீதம் இங்கே வேலை செய்யாமல் இங்கே ஓட்டை வச்சுக்கிட்டு மோடி மாதிரி வேற ஊரில் இருக்கிறவங்க இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் நம்ம ம- ஒரு சீஃப் பிரைம் மினிஸ்டர் ஒருத்தர் இருந்தார். முதல் முறையாக காந்தி குடும்பம் இல்லாமல் அஞ்சு வருஷம் முடிச்சவர் திரு ர- நரசிம்மராவ். அவரை போடுறதாகவே இல்லை. ஆனால் அவர் தான் அப்போ செலக்ட் ஆனார். செலக்ட் ஆகிறப்ப அவர் அந்த தேர்தலில் நான் போட்டியே போடலை, நான் சன்னியாசி ச- நான் நான் சாமியார் ஆகிறேன்னு சொல்லி ஏதோ ஒரு மடத்தில் போய் ஒதுங்கி இருந்தவர். அவர் தான் பெட்டர் சாய்ஸ்னு கடைசியாக கூப்பிட்டாங்க. அவரும் நல்ல பிரைம் மினிஸ்டராக அஞ்சு வருஷம் இருந்தார். அவர் திருப்பி ஜெயிக்கிறதுக்காக அவங்க ஜெயிக்கணும்னா ரெண்டு வழி இருக்கு. ஒன்று, இப்போ லோக்சபாவில் சண்டே போட்டி போட்டு ஜெயிக்கணும். இல்லைன்னா ராஜ்யசபா மூலமாக ஒன்று. இப்போ மன்மோகன் சிங்கு, கனிமொழி இவங்கெல்லாம் முதல்ல க ரா- ராஜ்யசபா மூலமாக வந்தவங்க. அண்ணாதுரை ராஜ்யசபாவில் வந்தவர். பட் இவர் வந்து நான் ஆந்திராவில் நின்று ஜெயிக்கிறேன்னு சொல்லி க ஆந்திராவில் அதிக லீடில் ஜெயிச்ச நந்தியால்ங்கிற தொகுதியில் ஒருத்தர் ராஜினாமா பண்ணுறார் காங்கிரஸ்காரர். உடனே இதை நம்ம என் டி ராமாராவ் தான் இப்போ சீஃப் மினிஸ்டர். அவர் என்ன சொல்லிட்டாரு, நம்ம தெலுங்குக்காரர் மனவாடு ஒருத்தர் பிரைம் மினிஸ்டர் ஆயிருக்கார், அதனால நாங்கள் எதிர்ப்புக்கு ஆள் போடலன்ட்டாங்க. ஆனால் காங்கிரஸ்காரனால சும்மா இருக்க முடியல, ஹையஸ்ட் லீடில் ஜெயிக்க வைக்கணும்னு போய் எல்லாம் மாற்றி மாற்றி குத்துறாங்க. சாயந்தரம் நாலரை மணிக்கு எண்பத்தேழு பர்சன்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் யாரோ சொன்னாங்க தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு மேலே போலிங் ஆயிடுச்சுன்னா வந்து எலெக்ஷன் கமிஷன் என்ன வேணான்னு கூட டிசைட் பண்ணுவாங்களே, ஏன்னா தொண்ணூறு பர்சன்ட் ஆகாது, அவ்வளோ ஓட்டர்ஸ் இருக்க மாட்டாங்க, பத்து பர்சன்ட் டூப்ளிகேட் ஓட்டு இருக்க முடியும்னு ஒரு கணக்கு இருக்குது, தேவைப்பட்டாதான் எடுப்பேன். அதனால இது நீக்கிறது மிக மிக முக்கியம். இப்போ எந்த கட்சியெல்லாம் எதிர்க்கிறதோ அவங்கெல்லாம் இத்தனை நாள் கள்ள ஓட்டு போடுறேன்னு அவங்களா ஒரு த இது கொடுக்குற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இதில் வந்து மிகப்பெரிய அளவில் கேஸ் போட்டு பார்த்துட்டாங்க. ஸோ பீகாரில் இன்னைக்கு யாரெல்லாம் மிகப்பெரிய வழக்கறிஞர்கள், கான்ஸ்டியூஷன் எக்ஸ்பர்ட்ஸ் அத்தனை பேரும் வச்சு பார்த்தாச்சு. கடைசியாக என்ன சொன்னாங்க, ஆதாரை ஏற்றுக்கணும்னாங்க. ஆதாரை ஏற்றுக்கணும்னு சொன்னப்போ என்ன சொல்லிட்டாங்க, ஆதாரை ஐடி ப்ரூஃபாக எடுத்துப்போம், அதை தவிர வேற ப்ரூஃப் இருக்கணும் அப்படின்ட்டாங்க. ஸோ டென்த்து மார்க் ஷீட் இருந்தால் அது போதும் சார். பத்தாவது மார்க் ஷீட் இல்லாமல் யாராவது இருக்கீங்களா? ரேஷன் கார்டு இல்லாமல் யாராவது இருக்கீங்களா? ஆதார் கார்டு ஒன்றும் இல்லை சார். ஒரு ஆறு மாதம் முன்னாடி பேப்பரில் போய் தேடுங்க. பல்லடத்தில் ஒருவர் வீடு, ஒருத்தர் பேங்க்கில் கடன், பேங்க்கில் ப்ரைவேட் ஏபிடியோ ஏதோ ஒரு ஃபினான்ஸில் வாங்கிட்டு ஆறு மாசமாக பணம் கட்டல. அதுக்காக அவர் வீட்டில் போய் விசாரிச்சுட்டு தேவைப்பட்டால் நோட்டீஸ் ஒட்டுறதுன்னு ஒட்டுவாங்க, இவர் கடன் கொடுக்கவில்லை, பொசிஷன் நோட்டீஸ். அப்படி ஒட்டுறதுக்காக போய் விசாரிச்சா அவர் இந்தியனே இல்லை. அவர் பங்களாதேஷ்லேருந்து வந்து இருபது வருஷமா இந்தியாவில் இருக்காராம். ம- இது மிச்ச கார்டெல்லாம் வாங்கிட்டாராம், இந்தியன்கிற சிட்டிசன்ஷிப் கார்டை வாங்கலையாம். மனைவி இந்தியன், மனைவி பேரில் கடனை வாங்கியிருக்காரு அப்படின்னு அப்போ கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அப்போ இந்தியாவில் பத்தாயிரம் ரூபா, இருபதாயிரம், ஒரு லட்சம் கொடுத்தா மாற்றி மாற்றி எந்த கார்டு வேணால் வாங்கலாம். உத்தரப்பிரதேசில் இருக்கிறத ஆன்டி டெரர் ஸ்குவாடு, பயங்கரவாத தடுப்பு பிரிவு, அங்கேருந்து இங்கே வந்து வேலூரில் ஒருத்தரை கைது செய்து பங்களாதேஷ்லேருந்து இங்கே வந்து அவங்களுக்கு ஓட்டர் ஐடி, இப்போ இது பேன் கார்டு, ஆதார் கார்டு எடுத்து கொடுக்குற ஒரு ஏஜென்ட் இருக்காருன்னு வேலூரில் வந்து பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பேப்பர் கட்டிங் நான் அனுப்புகிறேன். ஸோ இது மாதிரி இன்னைக்கு திருப்பூர், ஈரோட்டில் மாத்திரம் அஞ்சுலேருந்து பத்து லட்சம் பங்களாதேஷி ஒர்க்கர்ஸ் இருக்காங்க. அதில் எத்தனை பேர் லீகல், எத்தனை பேர் இல்லீகல்னு தெரியாது. ஸோ இதை தாண்டி நீங்கள் இன்றைக்கி எந்த ஹோட்டல் போனாலும், முன்னாடியெல்லாம் சரவணபவன் போனீங்கன்னா, சரவணா ஸ்டோர்ஸ் போனீங்கன்னா, தூத்துக்குடியிலேருந்து பத அந்த பதினெட்டு பத்தொம்பது வயசு ப்ளஸ் ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பாங்க. அதை வச்சு ஒரு சினிமா கூட வந்துச்சு.
எப்படி அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ போய் பார்த்தீங்கன்னா அங்கேயும் இந்திக்காரங்க தான் இருக்காங்க. ஸோ நாற்று நடுற வரைக்கும் இந்திக்காரங்க. இந்த இந்திக்காரங்களாம் எப்படி சார் வந்தாங்க அது தெரியுமா உங்களுக்கு? எப்போ அதிகமாக வந்தாங்கன்னு? ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்போதில் நம்ம மவுண்ட் ரோட்டில் ஒரு பில்டிங் கட்டினார் திரு கருணா கருணாநிதி அவர்கள். அன்றைக்கி புதிய தலைமைச் செயலகம்னு கட்டினாங்க. அது கட்டுறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்பது எண்டு வர வர அது அவர் பதினொன்றுக்குள்ளே முடிச்சுட்டு தன்னுடைய சாதனையாக காட்டணும் அப்படின்னு பார்த்தார். லேட்டாக போகுதுன்னு ஒன்றா கான்ட்ராக்டரை கூப்பிட்டு, யோ எல்லாரையும் எத்தனை பேரை வேணால் கூட்டிட்டு வா, முடிச்சாகணும் அப்படின்னு சொல்லி அப்பயும் முடிக்காம கடைசியில் தோட்டா தரணியை வச்சு ட இது போட்டு சோனியா காந்தியை வச்சு திறப்பு விழா நடத்துனாங்க. ஸோ அப்போ தான் முன்னாடிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு இங்கே வேலை கிடைக்குதுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு பேரை கூப்பிட்டு வரீங்க. அப்போ அந்த அந்த திட்டத்துக்கு அப்புறம் தான் உங்கள் ஊர்லேருந்து ஒரு ஐம்பது பேரை கூட்டு வா அப்படின்னு ஒவ்வொருத்தரையும் அனுப்பிச்சாங்க.
கலைஞர் அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் கூப்பிட்டு வந்ததுன்னு சொல்றீங்க.
இதை பெருசு பண்ணது, இதை பெருசு பண்ணது. ஐ மீன் முன்னாடியும் நான் தான் சொல்றேன், இருபது வருஷத்துக்கு முன்னாடி கூட எங்கே போனாலும் கூர்காவாக இருக்கிறது நேபாளியாக இருப்பாங்க, ஒன்று ரெண்டு பேர் இருப்பாங்க. சார் இன்னைக்கு பெங்களூர் போனீங்கன்னா அங்கே இருக்கிற இந்த ரோடு ஒர்க் பண்ணுறவங்க சித்தாள் வேலையில் தமிழர்கள் அதிகமாக இருக்காங்க. பா பாம்பேயில் போனாலும் அதிகமாக இருக்காங்க. ஸோ எல்லா அதாவது நமக்கெல்லாம் என்ன பிரச்சனைன்னா, நான் என் ஊரில் இந்த வேலையை செய்ய மாட்டேன், அதே வேலையை அங்கே போய் செஞ்சுட்டு நான் எக்ஸ்போர்ட் கம்பெனியில் வேலை செய்கிறேன்னு பணம் அனுப்புகிறேன். ஸோ அது எல்லா ஊர்லேயும் நடக்கிற விஷயம். தமிழர்கள் கே பேங்க் கர்நாடகாவில் நிறைய பேர் குளத்து வேலையில் இருக்காங்க, க இதில் இருக்காங்க. ஸோ இது இதனால இது அதிகமானது. அதுக்கப்புறம் எங்கே அதிகமாச்சுன்னு சொன்னால், இந்த இன்ஜினியரிங் கம்பெனி எஸ்ஆர்எம்லலாம் எப்படி ரூலுன்னு சொன்னால், நீங்கள் இப்போ ஃபஸ்ட் இயர் சேர்ந்துட்டீங்க, உங்களுக்கு நாலு லட்ச ரூபா ஃபீஸு. நீங்கள் ஒரு ஆளை சேர்த்து விட்டீங்கன்னா ஒரு லட்ச ரூபா கம்மி, நாலு பேர் சேர்த்து விட்டா உங்கள் ஃபீஸ் கிடையாது. ஸோ இப்போ அப்படி தான் பிடிக்கிறாங்க. ஏன்னா இங்கே எம்பிபிஎஸ் காலேஜ் சீட்டுக்கு நூற்றுக்கு எண்பத்தஞ்சு சீட்டு தமிழ்நாட்டுக்காரனுக்கு தான் கொடுக்கணும் நீட்டுனால. இதில் ரூல் கிடையாது. இன்றைக்கி எந்த காலேஜுக்கு வேணாலும் போங்க, இன்ஜினியரிங் காலேஜில் பெரிய நல்ல காலேஜின்னு பேர் பெற்றது. அது விஐடியாக இருக்கட்டும், வேலம்மாளாக இருக்கட்டும், எஸ்ஆர்எம்மாக இருக்கட்டும், சத்யபாமாவாக இருக்கட்டும், இன்னும் எந்த காலேஜில் போனாலும் நூற்றுக்கு முப்பது பேர் தான் தமிழர்களாக இருக்காங்க. மீதி ஒன் தேர்டு தெலுங்கர்களாக இருக்காங்க, ஒன் தேர்டு இந்திக்காரங்களாக இருக்காங்க. இந்த மாதிரி நீ வெளியூர்காரனை கொண்டு வந்துட்டா உனக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா பிடிக்கிறது, நீ நாலு பேரை கூப்பிட்டு வந்துட்டேன்னா அவனுக்கு அடுத்த நாலு வருஷத்துக்கு ஆள் கிடைக்குது. ஸோ இதை அவங்களும் ப்ரொமோட் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து முதலாளிகள். இன்னும் என் ஃப்ரெண்டு கோயம்புத்தூரில் இருக்கார், அவர் இந்த கொரோனா பீரியடில் போனவங்க வரல சார், அதனால எனக்கு ஆள் இல்லாமல் ப்ரொடக்ஷன் எடுக்கலைங்கிறார். ஸோ இது எல்லா முதலாளிகளும் சொல்கிறது. இன்னொன்று, ஏன் சார் தமிழ்காரனை வைனா சார், இப்போ பத்து பேர் வச்சேன்னா நாலு பேர் லீவ் போடுறான், வரவனும் மட்டையாக இருக்கான், வேலை செய்ய மாட்டேன்றான் அப்படின்றாங்க. ஸோ இந்த பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இதில் வெ வெளிமா வெளிமாநில தொழிலாளருங்கிறது அதிகபட்சம் போனால் பத்து லட்சம் கூட வராது. மொத்தம் அஞ்சு கோடியில் பத்து லட்சங்கிறது மிக மிக குறைவு. அது கூட அதிகமாக தொழிற்பேட்டைகள் இருக்கிற இடம் தான் மெயின்லி ஈரோடு அந்த மாதிரி இருக்கும், கொஞ்சம் சிப்காட் இருக்கிற இடத்துல இருக்கும், கும்மிடிப்பூண்டி அதுக்கிட்ட. அதில் எத்தனை பேருக்கு ஓட்டு இருக்குன்னு சொல்ல முடியாது. முக்கியமான விஷயம், இறந்தவர்கள் வாடகை வீடு. சரி, ஒரு வாடகை வீட்டில் மெட்ராஸில் மூணு வருஷத்துக்கு மேலே இருந்தால் உங்களை காலி பண்ணுன்னு சொல்லிடுறாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த வீட்டில் ஒரு கார்டை வாங்கிட்டு அதை எழுதி கொடுத்துட்டு தான் இன்னொன்று கேட்குறீங்க. ஆனால் எழுதி கொடுத்ததை அவங்க நீக்க மாட்டேன்றாங்க. ஸோ இது நிச்சயமாக பண்ணணும்.
இதில் நம்ம நேற்று தான் ரிலீஸ் ஆகிறார், இன்றைக்கி தான் நினைக்கிறேன், திரு வரதராஜன் இவர் நேதாஜி மக்கள் கட்சி, அவர் போலீஸ் அதிகாரியாக இருந்தார். அவர் சொல்லுவார், ஒரு ஒரு மெட்ராஸை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சி வந்த பிறகு ஒரு ஒரு முக்கியமான ஏரியா பக்கத்துலேயும் ஸ்லம்மை உருவாக்கி திமுக ஓட்டர்களை உருவாக்குச்சு அப்படிம்பார். ஸோ நான் சைதாப்பேட்டில் நான் தொண்ணூ எண்பத்தஞ்சில் குடி வந்தேன். அப்போ பாதி இருந்த மொத்த இதில் பாதி தான் இன்றைக்கி பாதி குடிசைகளாக மாறி இருக்கு. அதையெல்லாம் இரண்டு கழகங்கள் தான் வச்சிருக்க முடியும். ஸோ இந்த மாதிரி மாற்றி ஓட்டு இல்லாத இல்லாத ஆளுக்கு ஓட்டு இருக்கு. செத்து போனவங்களுக்கோ இங்கே வேலை செய்யாதவனுக்கோ, இப்போ எனக்கு இங்கேயும் மற்ற ஓசூரில் போய் வேலைக்கு போயிட்டார் என் ஃப்ரெண்டு, அவருக்கு இங்கே எதுக்கு ஓட்டு? அவருக்கு ஓசூரில் இருந்தால் போதும். அங்கேயும் வச்சுக்கிட்டு இங்கேயும் வச்சுக்கிட்டு இங்கே வேற ஒருத்தர் போடக்கூடாதுல்ல சார். இதை தாண்டி கள்ள ஓட்டு போடுறதாக இருந்தால் அடுத்தது என்ன சொன்னாங்க, சாயந்தரம் அஞ்சு மணிலேருந்து எட்டு மணிக்கு மேலே எக்கச்சக்கம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. சார் ஒரு பூத்தில் நீங்கள் ஓட்டு போடுறீங்க, நீங்கள் போடுறதுக்கு போகிறீங்க, நம்ம ரெண்டு பேருக்கு இங்கேயே இருக்குன்னு வச்சுப்போம். போன உடனே என்ன பண்ணுவாங்க, தேவப்பிரியா வருகிறார், இப்போ அவருடைய ஓட்டர் நம்பர் எழுநூற்றி இருபத்தெட்டு, ஒரு கட்சிக்காரர் சொன்னால் எல்லாரும் நோட் பண்ணிக்கிறாங்க. ஸோ மொத்தம் இந்த தொ இந்த பூத்தில் ஆயிரத்தி இரநூறு பேர் இருக்குன்னா டிக்கெட் அடிச்சுக்கிட்டே வந்து மொத்தம் எழுநூற்றி எண்பது அப்படின்னு முடிச்சுக்கிறாங்க. அஞ்சு மணிக்கு எத்தனை பேர் வந்திருக்காங்களோ க்யூவில் அந்த கடைசி ஆளுக்கு டோக்கன் கொடுத்துருவாங்க. அது ஏழு மணிக்கு ஆனாலும். அடுத்தது இப்போ அஞ்சு மணிக்கு மேலே வந்திருந்தாலும் நீங்கள் கடைசி ஆள் போட்டதுக்கப்புறம் இருக்கிற எல்லா பூத் ஏஜென்ட்டும் கையெழுத்து போட்டு என் முன்னால் அரக்கு சீல் வைக்கப்பட்டதுன்னு கையெழுத்து போட்டதை அங்கே என்ற அன்னைக்கு அத்தனை பேர் கையெழுத்தும் இருக்கான்னு பிரிச்சுட்டு ஃபர்ஸ்ட் அந்த பூத்தை அந்த மிஷினை சொருகுவாங்க. சொருகிட்டு அந்த எழுநூத்தி இருபத்தெட்டு மேட்ச் ஆச்சுன்னா தான் கட்சி வாரியாக பிரிப்பாங்க. மேட்ச் ஆகலைன்னா பிரிக்க முடியாது. ஸோ என்ற ஒரு ஒரு பூத்துலேயும் ஏஜென்ட் இருக்காங்க. ஒரு பேச்சுக்கு அஞ்சு அஞ்சு கட்சி அஞ்சு கட்சிகள் அஞ்சு சுயேட்சைன்னு வச்சா ஒரு ஏ பூத்துக்கு பத்து பேர் இருக்காங்க. இது அதே மாதிரி என்ற இடத்துல இருக்காங்க. ஸோ ஓட்டு என்ன பண்ண முடியாது. எங்கே பண்ண முடியும்னு சொன்னால் சாயந்தரம் நாலு மணிக்கு மேலே எல்லா பெரிய கட்சிக்காரனுக்கும் காசை கொடுத்துட்டு வர ஆள் வந்தது வினோத்தா தேவப்பிரியாவான்னு பார்க்காம வேற யாரையாவது வச்சு ஓட்ட போட, அதுதான் இந்த மாதிரி கள்ள ஓட்டுகள் போட முடியும். வந்த ஆள் இவர் தான் இல்லாமல், ஏன்னா நீங்கள் வந்துட்டீங்க தேவப்பிரியா வந்துட்டாருன்னு எல்லாரும் சொன்னதுக்கப்புறம் அந்த ஆஃபீஸர் ஒரு அமுக்குவார், அப்போ தான் உங்களுக்கு போட முடியும். ஒரு தடவை தான் நீங்கள் அமுக்க முடியும். இப்போ தேவப்பிரியா வராமல் வேற யாரோ ஒரு முகேஷ் வந்தப்போ தேவப்பிரியான்னு போட்டால் தான் இது நடக்க முடியும். அதுக்கு எல்லா ஏஜென்ட்டையும் சரி கட்டினா தான் முடியும், இல்லாட்டி கள்ள ஓட்டு போட முடியாது. எனவே SIR மிக மிக முக்கியம். திமுக இதை எதிர்க்கிறது. இன்னைக்கே அனைத்து கட்சி கூட்டம் கூட்ட போறோம்னு சொல்லியிருக்காங்க. அதிமுக வரவேற்றிருக்கிறது. அதனால சார் இது எந்த கட்சியெல்லாம் எதிர்க்குதோ அவங்கெல்லாம் நாங்கள் கள்ள ஓட்டு போட்டு தான் ஜெயிச்சோம் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. இதுல இன்னொன்னையும் பார்த்தால் ராகுல் காந்தி என்னுடைய சகோதரர் போல நட்பை காட்டுகிறாருங்கிறாரு. இதை இதோட இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா விஜய் கட்சி விஜயுடைய அந்த கரூர் விஷயத்துல அடுத்த ரெண்டு நாள்ல ஒரு ரெண்டு அம்மாக்கள் பேசின வீடியோக்களை ப்ரமோட் பண்றதுக்கு பத்து லட்சத்துக்கு மேல திமுக செலவு பண்ணியிருக்கு. அந்த வீடியோவை கொங்கு பகுதியில் இருக்கிற மாவட்டத்துக்கு மாத்திரம்தான் தமிழ்நாட்டில் செலவு பண்ணியிருக்காங்க. ஆனால் என்டையர் கேரளாவில் சர்க்குலேட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னா என்ன விஷயம்னு சொன்னால், விஜயை விஜயோடு கூட்டணி சேர்ந்தால் கேரளாவில் நமக்கு ஓட்டு ஜாஸ்தின்னு நம்ம பல தடவை நான் சொல்லியிருக்கேன். அது அங்கேருந்து கே சி வேணுகோபாலும் ஜெயராம் ரமேஷ் தான் வழிகாட்டுறோம். அவங்க விஜயோடு சேரலான்னு சொல்கிறாங்களேன்னு விஜய்க்கு கெட்ட பேர் வரணும்னு திரு மாப்பிள்ளை சாருடைய பெண் நிறுவனம் மிகப்பெரிய அளவில் அந்த வீடியோக்களை ப்ரொமோட் பண்ணுதுன்னு இப்போ ஆதாரங்கள் வெளியில் வந்திருக்கு. ஸோ ஒரு பக்கம் இவங்களுக்கு எடுக்கிற சர்வேலெல்லாம் திமுக தோக்குது. இப்போ கள்ள ஓட்டும் போட முடியாதுன்னு சொன்னால் கூட்டணி இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு காங்கிரஸ் காலில் விழுகுது. உதயநிதி என்ன சொன்னார், கை எப்பொழுதும் நம்மை விட்டு போகாது அப்படின்னார். இப்போ இன்னைக்கு ஸ்டாலின் பேசுகிறார். எனவே திமுக ஆட்டம் கண்டுள்ளது. SIR ஒழுங்காக செய்யப்பட்டால், நேர்மையான ஓட்டுக்கள் மட்டுமே வந்தால் அந்த முடிவுதான் கரெக்டான முடிவாக அமையும்.
தொடர்ந்து பேசுவோம் சார். எங்களோடு இணைந்து பல்வேறு தகவலை பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி.